Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். Second Samuel chapter thirteen verse one. இதற்கு பின்பு தாவீதின் குமாரனாகிய அப்சலோமுக்கு தாமார் என்னும் பேருள்ள சௌந்தரியமுள்ள ஒரு சகோதரி இருந்தாள். அவள் மேல் தாவீதின் குமாரன் அம்னோன் மோகம் கொண்டான். சரி, இதுல இருந்தெல்லாம் நம்மளோட ஆண்டவர் என்ன பேசுறாரு? பேச வல்லவரா இருக்கிறார். கவனிங்க பாருங்க, தப்பான மோகம் கொண்டு தப்பாய் நடந்து தப்பாய் பழகி தப்பாய் நடந்தான். எந்த அளவுக்கு நேசித்தானோ அம்னோன் தாமாரை அந்த அளவுக்கு வெறுத்தான். யாருடைய யாருடைய சகோதரி தாமார்? அப்சலோமுடைய சகோதரி. அப்சலோமுக்கு கடும் கோபம் வந்தது. அப்சலோம் கொலைகாரனாக மாறிவிட்டான். அம்னோனை கொன்று விட்டு விட்டான். நம்ம வாழ்க்கையில, நம்மளுடைய சிந்தையில, நம்மளுடைய எண்ணங்கள்ல தப்பான மோகம் கொள்ளுகிற தப்பான காரியங்களை சத்துரு உண்டாக்க பார்ப்பான். உங்களுடைய வாழ்க்கையில, என்னோட வாழ்க்கையில மிகவும் ஜாக்கிரதையா இருங்கள். சிந்தைக்குள்ள சத்துரு விளையாடுவான். பாருங்கள், தவறாய் மோகம் கொண்டு அவளிடத்தில் தவறாய் நடக்க முயற்சி எடுத்து அவளிடத்தில் தவறாய் நடந்து அவளோடு தவறாய் தவறாய் இருந்து விட்டான். இப்படி ஒரு பாவத்தவறை செய்து விட்டான். யார்? அம்னோன். எந்த பாவம் சத்துரு குடும்ப வாழ்க்கையில கொண்டு வர பார்க்கிறான், தனிப்பட்ட வாழ்க்கையில கொண்டு வர பார்க்கிறான், குடும்பத்துக்குள்ள கொண்டு வர பார்க்கிறான். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இந்த பாவத்திலிருந்து என்னால் விடுதலை பெற பெற்றுக்கொள்ள முடியல, இந்த பாவத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியல, இந்த பாவத்தை நான் திரும்ப திரும்ப செய்யறேன், இந்த தப்பை நான் திரும்ப திரும்ப செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்கிற யாரா இருந்தாலும் என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தை அறிக்கை விடுகிறவன் அவன் அவன் ரட்சிப்பை பெறுவான். உங்க வாழ்க்கையில தன் பாவங்களை மறைக்கக்கூடாது, வாழ்வடைய மாட்டான். அறிக்கையிடுகிறவன் அவன் இரக்கத்தை பெறுவான், தேவனுடைய ரட்சிப்பை பெறுவான். மனம் திரும்புதல் உண்டாகும். பாவமன்னிப்பு மீட்பை கொடுக்கிறவர் இயேசு. இன்னைக்கு எந்த தப்பு பண்ற என்னால வெளியே வர முடியல, என் கண்ணால, சிந்தையால, கையால, செய்கையால, நாவினால, வாயின் வார்த்தையால, என்னுடைய நடக்கையால எந்த தவறு என்னால வெளியே வர முடியல, வரணும்னு நினைக்கிறேன், பட் I cannot. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. Today the Lord wants to bring the deliverance. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படட்டும். இயேசு நாமத்துல இந்த வல்லமையுள்ள கரம் தொடுவதாக, ஒரு விடுதலையுள்ள கரம் தொடுவதாக. இயேசு நாமத்தில் உடைய அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். எல்லா சத்துருடைய கிரியைகளை கர்த்தர் எரிப்பாராக. பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பாராக. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிக் கொண்டே இருக்கிறது. பாவத்தினால் உண்டான வியாதியா? பாவத்தினால் உண்டான சாபமா? பாவத்தினால் உண்டான ஒரு இருள் உங்களை உங்கள் குடும்பத்தை மேற்கொள்கிறதா? இப்பொழுதே கர்த்தர் தொட்டு விடுதலை கொடுக்கிறார். Take this prophetic word. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் கொடுக்கிற பரிசை இன்றைக்கு பெற்றுக்கொள்வீர்கள். இன்னைக்கு ஒரு விடுதலை மகனே, தங்கச்சி, இன்னைக்கு ஒரு விடுதலை, தம்பி, இன்னைக்கு ஒரு விடுதலை, வாலிபனை இன்றைக்கு ஒரு விடுதலை. உன்னால் மேற்கொள்ள முடியாத ஒரு போராட்டத்திலிருந்து கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலை தருகிறார். Take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. தவறான மோகம் கொண்டு உங்க சிந்தையை திசை திருப்புகிற சாத்தானின் கைகளை கர்த்தர் முறிப்பாராக. Receive it in Jesus name. Amen, amen. God bless you. Have blessed day.